கிழக்கு இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் குரங்குகளின் தொல்லையால் நகர வர்த்தகர்கள், விவசாயிகள், பாதசாரிகள் பெரும் சிரமங்களை தினம்தோறும் எதிர்கொண்டு வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
பாத்துட்டீங்களா? இந்த ஊர்ல.
தினமும் கொத்தணியாக முன்னூறுக்கும் மேற்பட்ட குரங்குகள் அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடமாடி வருவதோடு இந்த குரங்குகளின் தொல்லையை கட்டுப்படுத்த உரிய அதிகாரிகள் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் பொதுமக்களினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்ட புறநகரங்களை அண்டிய மலைப்பாங்கான இடங்களில் காணப்படும் குரங்குகள் அடிக்கடி ஊருக்குள் வந்து தொல்லை கொடுப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை மாவட்டத்தில் சவளக்கடை, நாவிதன்வெளி, நற்பிட்டிமுனை, மருதமுனை, சேனை குடியிருப்பு, மணல் சேனை, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை, மத்திய முகாம், சொறிக்கல் முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அட்டப்பள்ளம், ஒலுவில், வளத்தாப்பிட்டி, அக்கரைப்பற்று, தம்பிலுவில், பொத்துவில், இறக்காமம் பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களை குரங்குகள் சேதப்படுத்துவதோடு கடைகளில் உள்ள பொருட்களை நாசப்படுத்தி விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள பழங்களையும் உண்டு வீணாக்குவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் வீதிகளில் வாகன போக்குவரத்திற்கும் இவை இடைஞ்சலாக உள்ளதால் பல விபத்துகளும் ஏற்பட்டுள்ளன. இதேவேளை குரங்குகளின் அட்டகாசத்தால் பல பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்கள் பல சிரமங்களுக்கு மத்தியில் கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் குரங்குகளினால் வீணாவதோடு பல விவசாய நிலங்கள் குரங்குகளின் தொல்லை காரணமாக தரிசு நிலங்களாக மாறியுள்ளதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இப்பகுதி மக்களின் பாதுகாப்பு நலன் கருதி வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அம்பாறை மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் அதிகரித்து வருகின்ற குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்து குரங்கு தொல்லைகளை ஒழிக்க முடியும் என சமூக வலைதளங்களில் காணொலிகள் கருத்துக்கள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.